TR Rajendar அவர்கள் தன்னுடைய மகனுடைய திருமணத்தை பற்றி சிங்கிள் பசங்கள் ஷோவில் ரொம்பவே எமோஷ்னலாக பேசியிருக்காரு. இதை பற்றியும் நான் பிரேம் டைம் சீரியலில் சீரியல் நடிகை ஒருத்தவங்க மாற்றப்பட்டிருக்காங்க. இது ரெண்டையும் பற்றி முழுமையாக இப்போ இந்தியாவில் பார்க்கலாம். நடிகர் simbu அவர்களுக்கு அறிமுகமே தேவையில்லை. தக்லை திரைப்படத்துக்கு பிறகு வெற்றிமாறன் திரைப்படத்தில் இப்போ simbu அவர்கள் நடிச்சிட்டு இருக்காரு. simbu அவர்கள் எங்கே போனாலும் சரி அவருடைய திருமணத்தை பற்றி தான் பலரும் கேள்வி கேட்டு வர்றாங்க. இப்போ பிரபல தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் ரியாலிட்டி ஷோ தான் சிங்கிள் பசங்க. இந்த நிகழ்ச்சியில் TR Rajendar அவர்கள் ஜட்ஜாக கலந்துக்கிட்டு இருக்காரு. பொதுவாக simbu இப்படி வெளியில் போனால் எல்லாரும் அவங்கள்ட்ட அவருடைய திருமணத்தை பற்றி கேட்குறாங்களோ அதே மாதிரி TR Rajendar அவர்கள்ட்டையும் simbu அவர்களுடைய திருமணத்தை பற்றி பலரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி தாங்க சிங்கிள் பசங்க ஷோலையும் simbuவோடைய திருமணத்தை பற்றி டாக்ஸ் போயிருக்கு. ஆமாங்க, இந்த ஷோவில் கூமாப்பட்டி தங்கபாண்டியும் சாந்தினி பிரகாஷ் அவர்களும் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்டாக கலந்துக்கிட்டு இருக்காங்க. சாந்தினி பிரகாஷ் சின்னத்திரையில் பல சீரியல் நடிச்சிருக்காங்க. இப்போ பிரைம் டைமில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க பாண்டியன் ஸ்டோர் சீரியல் சீசன் 2ல் ஐஸ்வர்யா கதாபாத்திரத்தில் நடிச்சு வந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களும் கூமாப்பட்டி தங்கபாண்டியும் சிங்கிள் பசங்க ஷோவில் கலந்துக்கிட்டது மூலம் ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்குண்டு தனிப்பட்ட ரசிகர் பட்டெல்லாம் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சிங்கிள் பசங்க ஷோவில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி முடிஞ்சதும் டி ராஜேந்திர அவர்களை இவங்க ரெண்டு பேரையும் ரொம்பவே பாராட்டி பேசியிருந்தாரு. இதனை அடுத்து சாந்தினி பிரகாஷ் சார் எனக்கு ஒரு ஆசை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதற்கு TR Rajendar அவர்களை என்னம்மா சொல்லு அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதாவது என்னுடைய லைஃப்பில் திருமணம் ஒன்று நடந்தால் அது simbu அவர்கள் கூட தான். எனக்கு simbu அவர்களை தான் ரொம்ப பிடிக்கும், அவரை தான் நான் திருமணம் பண்ணிக்குவேன்டு ரொம்ப வெக்கப்பட்டு ஸ்டேஜில் எல்லாரும் முடியும் சொல்லியிருந்தாங்க. இதை கேட்டு டி ராஜேந்திர அவர்கள், நீ பேசுனது ஒன்று தப்பு இல்லாமா, நீ பேசுனதை நான் தப்பாக எடுத்துக்க மாட்டேன். ஆனால் ஒரு அப்பாவா என்னுடைய மனசு ரொம்பவே வலிக்குது, எனக்கு இதயம் இருக்குது. நானும் என்னுடைய மனைவியும் சேர்ந்து ஒரு பொண்ணை பார்த்து simbuவை திருமணம் பண்ணிக்க சொன்னால் அவன் கண்டிப்பாக திருமணம் செஞ்சுக்குவேன். அப்படி ஒரு திருமண வாழ்க்கை அவனுக்கு வேணாம். என் பையனை காதலிக்கிற ஒரு பொண்ணு தான் என் பையனுக்கு மனைவியாக வரணும். கடவுள் கூடி சீக்கிரம் அந்த மாதிரி ஒரு பொண்ணை கொடுக்கட்டும், அதுதான் என்னுடைய ஆசை அப்படின்ட்டு சிங்கிள் பசங்க சொல்ல TR Rajendar ரொம்பவே எமோஷனலாக கண்ணீர் விட்டு அழுது தன்னுடைய ஆசையை சொல்லியிருந்தார். இதுதான் இப்போ சோசியல் மீடியாவில் பகிரப்பட்டு வைரலாகி வருது. இது ஒரு பக்கம் இருக்க, பிரபல தொலைக்காட்சியில் நான் பிரைம் டைமில் டெலிகாஸ்ட் சீரியல் தான் புனிதா. இந்த சீரியலில் கண்ணான கண்ணே சீரியல் நடித்த நிமேஷிகா அவங்க தான் லீடு ஹீரோயினாக நடிச்சு வந்துக்கிட்டு இருக்காங்க. புனிதா சீரியலானது அம்மா மகள் பாசத்தை வெளிப்படுத்தும் விதமாக சீரியலின் கதைகளம் அமைஞ்சிருக்குது. இப்போ இந்த சீரியலில் தாங்க ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்கு. புனிதா சீரியலில் அமுதா கதாபாத்திரத்தில் நடித்த நடிகை தாங்க இப்போ விலகியிருக்காங்க. அவங்களுக்கு பதிலாக வேறொரு நடிகை இப்போ அமுதா கதாபாத்திரம் நடிக்கிறதுக்கு கம்மிட்டாக இருக்காங்க. ஆமாங்க, இனிமேல் புனிதா சீரியலில் அமுதாவாக சீரியல் நடிகை சோனியா விக்ரம் அவங்க தான் நடிக்க போகிறாங்க. இவங்க இதற்கு முன்னாடி சின்னத்திரையில் பல சீரியல் நடிச்சிருக்காங்க. அருவி சீரியல் நடிச்சிருக்காங்க. சோனியா விக்ரம் அவங்களுக்கு எங்களுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸ்ல பண்ணுங்க. இதுபோன்று இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple 2.0 subscribe பண்ணுங்கள்.